ஆயில், முட்டை எதுவுமே சேர்க்காம இவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக ஒரு பாவ் பஜ்ஜி பன் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கணுன்னே இல்லை, நீங்களே வீடுகளில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது செய்கிறதுக்கு ஒரு கப்பான வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துட்டு இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் சேர்த்தா தான் ஈஸ்ட் வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். இதை இப்போ மூடி வச்சுட்டு இதை ஒரு 15 மினிட்ஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் பாருங்கள், நல்லாவே ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போது டம்ளரில் இந்த பெரிய டம்ளர் அளவுக்கு மாவு கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈஸ்ட்டும் மாவும் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாட்டு கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. பால் எதுவுமே சேர்க்கணும் இல்லை. ஸோ வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு இதை கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். ஸோ இதை இப்போ ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இதை நல்லாவே கை வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு கிடைக்கும். ஸோ இதை இப்போ நான் கட் பண்ணிக்க போகிறேன். நான் இன்றைக்கி 8 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸும் கரெக்டான ஷேப்பில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி உள்ளே வச்சு நம்ம மடிப்போம்ல, அந்த மாதிரி நல்லா அழகாக உள்ளே வச்சு நல்லாவே கிராக்கர்ஸ் இல்லாமல் நல்லாவே மடித்து விட்டுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு இதை நல்லாவே ரவுண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி நம்ம வந்து பேக் பண்ணுற ட்ரேயில் வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நான் எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போது எக் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ இதை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு முட்டை வேண்டான்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஸோ முட்டை ஸ்மெல் பிடிக்காதவங்க பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க, அதுவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவு உருண்டையிலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போவே ஓரளவு உப்பி தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு ட்ரை கிளாத் போட்டுட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டிங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஆயிரும். ஸோ பேக்கிங் மேடு மேலே கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நம்மளோட பாவ் பன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் பேக் பண்ணி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ உங்களுக்கு கடாயில் வேணும்னா இதே மெத்தடை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கடாயில் கூட வச்சு யூஸ் செய்யலாம். கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ உப்பி உப்பி வருது பார்த்தீங்களா? அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டெலீஷியஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.